வணக்கம் நண்பர்களே, வணக்கம் மக்களே. இப்போ விஜய் அவர் அரசியலுக்கு வந்திருக்காரு. என்ன பண்ண போகிறீங்க? அரசியலுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க சொல்லுங்கள். என்ன பண்ண போகிறீங்க? ஏங்க இருக்கிறவங்களே அப்படி அப்படி இருக்கிறாங்க, நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? ஒழுங்காக நீங்கள் படம் நடிச்சிங்கனாலே நாங்கள் அதை பார்ப்போம், ரசிப்போம். அரசியலுக்கு வந்து என்ன பண்ண போகிறீங்க? எவ்வளோ உங்களை காயப்படுத்துகிறாங்க தெரியுமா? தேவையில்லை. இப்போ ஒன்றும் கெட்டு போகலை, அப்படியே ஒதுங்கிருங்க. திருப்பி ஒரு மீட்டிங் போட்டு நான் சினிமாவுக்கு வந்துருந்தேன்னு சொல்லிடுங்க. சொல்லுங்கள், அரசியலுக்கு வந்து நீ என்ன பண்ண போகிறீங்க? நீங்கள் ஏதோ உயிரோட இருக்கிற வரைக்கும் அப்படியே ஏதாவது பண்ணிக்கிட்டு போகிறத விட்டுக்கிட்டு நீங்கள் வந்து அரசியல் நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், அதை பிடுங்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு என்னன்னு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் மரியாதை இருக்குது எல்லாமே உங்களுக்கு போச்சு தெரியுமா? நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க இவ்வளோ கூட்டம் நம்மளுக்கு ஓட்டு போடுங்கன்னு. சத்தியமாக சொல்லியானே, உங்களுக்கு எவனும் ஓட்டு போட மாட்டான். நீங்கள் சினிமாவில் தானே நீங்கள் ஸ்டார், இருக்கிற வரைக்கும் ஸ்டாராக இருப்பீங்க. அரசியலுன்னு வந்துட்டிங்கன்னா உங்களை தட்டுறதுக்கு கோடி கணக்கில் இருக்காங்க தட்டி விடுறதுக்கு, சரியா? அதனால் பார்த்துக்கிடுங்க, வேண்டாம். இப்போ நம்ம இதிலே நான் சினிமாக்காரன் தான், சினிமா இதிலே இருக்கிறவங்களே உங்களுக்கு விரோதியாக தான் இருப்பாங்க, சினிமாக்காரங்களே எல்லாருமே. அதனால் அது இப்போ கூட ஒன்றும் கெட்டு போகலை, தூக்கி போட்டு உங்கள் பாட்டுக்கு வந்துடுங்க சினிமாவுக்கு. ரொம்ப பேர் உங்கள் மேலே கொலை காண்டில் இருக்காங்க. அரசியல் வேண்டாம்ண்ணே. எதுக்கு நான் எதுக்கு அரசியலுக்கு? எனக்கு ஒன்றும் புரியல. எதுக்கு என்ன பண்ண போகிறீங்கண்ணே சொல்லுங்கண்ணே. விஜயண்ணா, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க? இருக்கிறவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. அரசியல்னு எடுத்துக்கிட்டாலே இப்படி தாங்க இருப்பாங்க எல்லாரும். நீங்கள் வந்து என்ன பண்ண போகிறீங்க? எதுவுமே பண்ண போகிறதில்ல. எல்லாரும் அப்படி தான். ஓட்டை வடையை கொஞ்சம் ஓட்டை இல்லாமல் போடுவீங்க, அவ்வளோதான். ஓட்டை வடை இருக்குல்ல, மெது வடை ஓட்டை போடுவாங்களா, நீங்கள் வந்தாலும் ஓட்டை இல்லாமல் இருக்கும், அதுதான். வேறு என்னது? சினிமா படம் நடிங்கண்ணே, வாங்கினேன். சினிமாவில் சூப்பர் ஸ்டார் ஆவீங்களா? ரெக்கார்ட் பண்ணுவீங்களா? அதை விட்டுட்டு நீங்கள் அரசியலை நான் அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு? நான் வேண்டாண்ணா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா. யாருமே பெத்த தாயை வந்து ரொம்ப கேவலப்படுத்துனாங்கன்னா அந்த மாதிரி கோவம் வரும். ஸோ உங்களுக்கெல்லாம் இவ்வளோ என்ன நடக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? உங்கள் அம்மாவை எவ்வளோ கேவலமாக பேசுகிறாங்க, இது உங்களுக்கு தேவையா? இதுக்குன்னு கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம், 40 வருஷம், 30 வருஷம் வந்து அரசியலில் ஊறி இருக்கணும். நீங்கள் எதுவுமே இல்லை, வந்த உடனே நம்ம முதலமைச்சர் ஆக போகிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க. நீங்கள் வந்தாலும் என்ன பண்ணுவீங்க அதை சொல்லுங்கள். இதே மாதிரி தான் என்ன நடக்கும். உயிரோட இருக்கிற வரைக்கும் அப்படி போக வேண்டியது. ஜாலியாக தான் இருக்குங்க. இப்போ கூட அரசியல் ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. சரி.